இங்கே பார்த்தீங்களா சிட்டியை ஏன் இந்த பையன் போட்டு இப்படி பிச்சுட்டு இருக்கா தெரியுமா? நான் மோராவை இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தேனா, ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது குப்பைமேனி வேர் இருந்தது, அதை பிடுங்கிட்டு வந்தேன். அதுக்காக பாருங்கள் குண்டூசியும் சிட்டியும் அந்த பையன் என்ன பீ பிக்கிறான் பாருங்களா. ஐயோ டேய் அடே சிட்டி இருடா எடுத்து தரேன்டா. இங்கே பாருங்க ரெண்டு பேரும் என்ன பாடுபடுறானுங்க பாருங்க அந்த எடுக்கிறதுக்கு. இருங்கடா எடுத்து தரேன்டா இருங்கடா. டேய் பிச்சு எடுப்பா. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, இதுக்கு தான் இதுக்கு தான் இவ்வளோ பெரிய அலப்பறாங்க பாருங்க. ஐயோ ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தேன், ஒருத்தனுக்கு மட்டும் எடுத்துகிட்டு சண்டை வரப்போதே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ இங்கே பாருங்க, ஐயோ சண்டையை பாருங்க. அந்த குப்பைமேனி வேருக்கு ஒன்று தான் பிடுங்கிட்டு வந்தேன், நிறைய பிடுங்கல. நாளைக்கு போகும்போது தான் பிடுங்கிட்டு வரணும். இங்கே பாருங்க ஒரு வேருக்கு எப்படி அடிச்சுக்கிட்டு உருள்றாங்க பாருங்க. பட்டு பிளாக்கியா குண்டூசி அங்கே பாருங்க, சிட்டி பாருங்க பதுங்கி பதுங்கி வரான். அப்பு கையில் மாட்டிருச்சு வேறு. இங்க பாருங்க என்ன பாடுபடுது பாருங்க அந்த வேறு. இங்க பாருங்க சிட்டி எப்படி பதுங்கி பதுங்கி வரான் பாருங்க. இருங்க வாங்கி குண்டூசிட்ட கொடுப்போம். போச்சு சீர ஆரம்பிச்சிட்டான். பார்த்தீங்களா? கொடுக்க மாட்டானா குண்டூசி. அங்கே நிறைய இருந்துச்சுடா, நான் தாண்டா பிடுங்காம வந்துட்டேன். நாளைக்கு பிடுங்கிட்டு வரேன்ப்பா, நாளைக்கு போகும்போது பிடுங்கிட்டு வரேன் என்ன. எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பீஸு. சிட்டி உனக்கும் தான்.